ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நாம் பார்க்க போகிறது பீர்க்கங்காயில் எப்படி நாங்கள் சட்னி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். இந்த பீர்க்கங்காயில் பார்த்திங்கன்னா நார்ச்சத்து அதிகங்க. இது குடலை சுத்தப்படுத்தும். மலச்சிக்கல் உள்ளவங்களுக்கு இது வாரத்தில் ரெண்டு வாட்டி சாப்பாட்டில் சேர்த்துக்கணும். இப்படி வாரத்தில் ரெண்டு வாட்டி நீங்கள் பீர்க்கங்காயை உங்கள் சாப்பாட்டில் சேர்த்திங்கன்னா மலச்சிக்கல் இருக்காது. இப்போ நாங்கள் இந்த பீர்க்கங்காயை தோலை சீவி கட் பண்ணி எடுப்போம். அதுக்கு முன்னாடி ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி தான் என்னோடய சேனல் வாரீங்கன்னா ப்ளீஸ் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொள்ளுங்க. கூடவே அந்த பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கொள்ளுங்க. இந்த பீர்க்கங்காயோட தோலை நீங்கள் முழுசாக சீவாதீங்கன்னு மேலால் அந்த நார் நார் மாதிரி இருக்கு இல்லையா, அதை மட்டும் நீங்கள் சீவி எடுத்தால் போதும். இந்த பீர்க்கங்காயில் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு மாதிரியான டிஷ் செய்யலாம், சட்னியும் செய்யலாம். சின்ன குழந்தைங்க பார்த்தீங்கன்னா அந்த காய்கறிகள் சாப்பிடும் போது அது கடிப்படும் போது அதை பெருசாக சாப்பிட விரும்ப மாட்டாங்க. இந்த மாதிரி சட்னி மாதிரி செஞ்சு கொடுத்தீங்கன்னா அவங்களுக்கு சாப்பிட்றதுக்கு ஈஸியாக இருக்கும், ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்கும், ரொம்ப விருப்பமாக சாப்பிடுவாங்க. இப்போ நாங்கள் இதை சின்னதாக கட் பண்ணி எடுத்துக்குவோம். இதுக்கு தேவையான பொருள் பார்த்திங்கன்னா நான் ஃப்ரெஷ்ஷான கருவேப்பிலை கொஞ்சம் எடுத்துக்கிறேன். வரமிளகா ஒரு ரெண்டு எடுத்துக்கிறேன். கொஞ்சமாக வெங்காயம் எடுத்துக்கிறேன். ரெண்டு பச்சை மிளகா எடுத்துக்கிறேன். இப்போ ஒரு ரெண்டு கைப்பிடி அளவுக்கு தேங்காய் துருவி எடுத்துக்கலாம். இதை ரெண்டு கைப்பிடி அளவுக்கு இதையும் எடுத்து ஓரமாக வச்சிடலாம். இப்போ இந்த சட்னி பார்த்திங்கன்னா சாதத்து கூட, இட்லி கூட, சப்பாத்தி, தோசை இந்த மாதிரி எல்லாத்துக்கூடயும் சாப்பிடலாம். தொட்டுட்டு சாப்பிடும்போது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இப்போ இதை செய்கிறதுக்கு ஒரு பாத்திரத்தில் கொஞ்சமாக எண்ணெய் விட்டுக்கொள்ளுங்க. எண்ணெய் சூடானதும் இப்போ நாங்கள் வெங்காயத்தை போட்டு தாளித்து கொள்ளுவோம். வெங்காயத்தோட கருவேப்பிலை, பச்சை மிளகா, வர மிளகா எல்லாத்தையும் சேர்த்து வதக்கி கொள்ளுங்க.
லேசாக வதக்கி கொள்ளுங்க. இது வதங்கினதும் இதில் பீர்க்கங்காயை சேர்த்துக்கொள்ளுங்க. இதுக்கு நாம் இப்போ தண்ணி சேர்க்கக்கூடாது, இதே தண்ணி விட்டு வதங்கும். இதில் அதிகமாக தண்ணி இருக்கிறதுனால தீயை கம்மியாக வச்சிங்கன்னா அதே சீக்கிரமாக வே வதங்கிடும். இப்போ தேவையான அளவுக்கு உப்பு உப்பு போட்டு நல்லா கிளறி விட்டுக்கொள்ளுங்க. இப்போ நாம் இதை கொஞ்சமாக மூடி போட்டு கொஞ்சமாக வதங்க வச்சுருவோம். இப்போ லேசாக வதங்கி இருக்குது பாருங்கள். இப்போ இதுக்கு கொஞ்சமாக மஞ்சள் தூள் சேர்த்துக்கொள்ளுங்க. அந்த மஞ்சளோட பச்சை வாசனை போகும் வரைக்கும் நாம் இதை மூடி வச்சிருவோம். இப்போ மஞ்சளோட பச்சை வாசனை எல்லாம் போயிட்டு நல்லா வதங்கி இருக்குது பாருங்கள், எண்ணெய் தெளிஞ்சிருக்கு. இந்த சமயத்தில் நாம் எடுத்து வச்சுக்கிற தேங்காய் துருவலை போட்டு கலந்து விட்டுக்கலாம். இதை நாம் எடுத்து இப்போ ஓரமாக ஆற வச்சிருவோம். ஆறினதும் மிக்சியில் போட்டு அரைச்சி எடுத்துக்குவோம். வாசனைக்கு கொஞ்சமாக சீரகம் தூள் சேர்த்துக்கிறேன். காரத்துக்கு கொஞ்சமாக மிளகு சேர்த்துக்கிறேன். கொஞ்சமாக தண்ணி விட்டு இதை நாம் இப்போ அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ இதுக்கு நாம் தாளிப்பு ரெடி பண்ணிடலாம். ஒரு பாத்திரத்தில் கொஞ்சமாக எண்ணெய் விட்டுக்கொள்ளுங்க. அதுக்கு கொஞ்சமாக கடுகு போட்டுக்கொள்ளுங்க. கடுகு பொரிஞ்சதும் கொஞ்சம் கருவேப்பிலை, கொஞ்சம் வர மிளகா போட்டு தாளித்து விட்டு நம்ம அரைச்சி வச்சுக்கிறத இதில் போட்டுருவோம். நான் இதுக்கு கொஞ்சமாக பெருங்காயத்தூள் சேர்த்துக்கிறேன். அவ்வளோதாங்க, சூப்பரான பீர்க்கங்காய் சட்னி தயாராகிருச்சு. இப்போ நாம் இதை கிளறி விட்டு இறக்கி கொள்வோம்.
உங்களுக்கு கொஞ்சம் தண்ணி மாதிரி வேணும்னா தண்ணி கொஞ்சம் அந்த அரைச்ச மிக்சியிலே கொஞ்சமாக தண்ணி போட்டு கலந்து விட்டு சேர்த்துக்கொள்ளுங்க. வீட்டில் இருக்கிற சின்ன குழந்தைங்க விருப்பமாக சாப்பிடுவாங்க. இந்த மாதிரி நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நான் இன்னொரு வீடியோவில் சந்திக்கிறேன். பாய்.